கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் சார்பில் மின்சார ஆட்டோ வழங்கும் விழா. பெண்களுக்கான வாழ்வாதார தன்னிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் தலைமையில் சிங்கப்பெண்ணே எனும் தலைப்பில் மின்சார ஆட்டோ வழங்கும் விழா நடைபெற்றது. பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் ஒத்துழைப்புடன் நிதி அழுத்தமுள்ள பெண்களுக்கு மின்சார ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன. விழாவிற்கு தலைமை விருந்தினராக பிரிகால் லிமிடெட் தலைவர் வனிதா மோகன் கலந்து கொண்டு தனது பாராட்டுகளை தெரிவித்தார். ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன்னின் ஆளுநர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு செல்லா கே ராகவேந்திரன், மாவட்ட தொழில்முறை சேவை இயக்குநர் பி பி லக்ஷ்மணன், உதவி ஆளுநர் சி எஸ் திருமுகம் மற்றும் ஜிஜிஆர் விக்னேஷ் ஆகியோரும் பங்கேற்றனர். பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் மாநில மேலாளர் முருகானந்தம் மற்றும் மூத்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மேலாளர் ஜெயகணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரோட்டரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் சங்க தலைவர் அசோகன், செயலாளர் ஷாஃபிக் அஹ்மத் மற்றும் திட்டத் தலைவர் சம்பத்குமார் வேலுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த வாகனங்களின் விலை ரூபாய் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம். கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஸ்பெக்ட்ரம் மற்றும் பேக்கர் ஹியூஸ் நிறுவனம் இணைந்து ரூபாய் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் நிதியுதவி வழங்கியுள்ளனர். அரசாங்க மானியமாக ரூபாய் ஒரு லட்சம், மீதம் ரூபாய் ஒரு லட்சம் பயனாளிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கடனாகும்.
வசதிகள் நல்லா இருக்கணும். So I think we as Coimbatorians, all of us have to prioritize what we want to do, what is it that we want for our
rotary ஸ்பெக்ட்ரமும் பேக்கர் ஹியூக்ஸும் சேர்ந்து சிங்கப்பெண்ணே அப்படின்ற இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். சிங்கப்பெண்ணேன்ற திட்டம் என்ன அப்படின்னா வந்துட்டு அதாவது பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்துட்டு இலவசம் இலவசம் அல்ல, இது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ வந்துட்டு ஒருத்த அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரம் முன்னேறத்துக்காக நாங்கள் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதை இதில் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன பகுதியாக அவங்களுக்கு வந்து ஒரு கடன் சிறு கடனாக ஏற்படுத்தி கொடுக்குறோம். அந்த கடனை வந்துட்டு அவங்க கட்டி முடிக்கும் போது அந்த ஆட்டோவை வந்துட்டு அவங்களே அவங்களே சம்பாரிச்சாங்கன்ற ஒரு பெருமித உணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்தணும் ஏற்படணும்னு தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் அந்த கடன். இது என்ன அதாவது இந்த பெண்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய பெண்கள் மாத்திரமல்ல, அவங்க லைக் ஒரு சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பெண்கள் அவங்களே அவங்க வந்துட்டு இந்த அந்த குடும்பத்தினுடைய பிரெட் வின்னராக இருக்க இருக்கக்கூடியவங்க. அவங்க அவங்க யா அவங்கள தான் நாங்கள் முதன்மைப்படுத்தி நாங்கள் இந்த தேர்வுகளை பண்ணுறோம். நிறைய பேர் நிறையா அப்ளி வருது, அப்ளிகேஷன்ஸ் வந்தாலும் நாங்கள் இந்த மாதிரியான சில க்ரைட்டீரியாவை வச்சு அவங்கள முதன்மைப்படுத்தி நாங்கள் வந்துட்டு தேர்வு பண்ணுறோம். இந்த திட்டத்தை வந்துட்டு நாங்கள் தொடர்ந்து வருஷ வருஷம் பண்ணணுன்றது தான் எங்களோட நோக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் எங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் இருபது போன வருஷம் வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பத்து ஆட்டோக்களுக்காக நாம் பண்ணினோம். இந்த வருஷம் இருபத்தஞ்சி ஆட்டோ கோயம்புத்தூரில் பண்ணுறோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக இதை அதிகப்படுத்தி பெண்களுடைய முன்னேற்றத்தில் ரோட்டரியினுடைய ஒரு பங்கு வந்துட்டு முக்கியமாக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய நோக்கம். ரோட் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரோட்டரிக்கு வந்துட்டு ஏழு செவன் ஏரியா ஃபஸ்ட் ஏரியாஸ் ஆஃப் ஃபோக்கஸ்ன்னுவாங்க. அதில் வந்து ரெண்டு ஏரியா ஃபோக்கஸை வந்துட்டு இது செயல்படுத்துது. ஒன்று வந்துட்டு சமுதாய பொருளாதார சப்போர்ட், அதாவது கம்யூனிட்டி ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்துட்டு எக்கனாமிக் சப்போர்ட், என்விரான்மெண்டல் சப்போர்ட். இந்த இந்த ரெண்டையும் வந்துட்டு இது செயல்படுத்துது. இதுதான்.
Thank you sir.